Athira Junction க்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்பிக்யூ சிக்கன், grilled Chicken மாதிரி டேஸ்ட்டில் உள்ள ஸ்டீம் சிக்கன் தான் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வீட்டில் உள்ள இட்லி பாத்திரத்தை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இந்த சிக்கன் வந்து நீங்கள் வெளியில் வாங்கினா கூட உங்களுக்கு ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். வீட்டில் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப அருமையாக எத்தனை பீசஸ் வேணாலும் நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். நான் இங்கே ரெண்டு chicken leg piece வாங்கியிருக்கேன். கீரி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் நார்மலாக நம்ம வீட்டில் குடிக்கிற தண்ணி இருக்கும் இல்லையா, அதை அதில் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிருக்கேன், அப்போ தான் சிக்கன் நல்லா மூழ்கும். அதோட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு எலுமிச்சம்பழ சாறை ஊற்றிட்டு அந்த chicken leg piece ரெண்டையுமே அந்த பவுலில் போட்டு நல்லா மூழ்க வச்சிட்றேன். இது ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே மூழ்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா அதுக்குள்ளே தண்ணிக்குள்ளே மூழ்கி நல்லா ஊறி இருக்குது. இப்போது நம்ம மேரினேட் பண்ணுறதுக்காக, அதாவது மசாலா ரெடி பண்ண போகிறோம். சிக்கனை ஊற வைக்க அதுக்கு ஒரு கப் கெட்டி தயிர், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஃப்ளேவருக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இது வந்து உங்களுக்கு ஒரு வீட்டிலே தயாரித்த கரம் மசாலா நம்ம சேனலில் இருக்க, நான் லிங்க் கொடுத்துருக்கேன். காட்டு ஏலக்காய், ஜாதிபத்திரி, சோம்பு, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸில் சூப்பராக தயாரித்தது. இப்போ காமிக்கிறது வந்து சில்லி ஃப்ளேக்ஸுங்க. இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நான் பீஸா செய்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இது ஆரிகானா, இதுவுமே பீஸா செய்கிறதுக்காக வாங்கினது தான். இதுவுமே ரெண்டுமே ஆப்ஷனல் தான். இது இல்லாட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு முட்டையை அதோட உடச்சி ஊற்றிட்டு தேவையான அளவு தூளுப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சிக்கனுமே நல்லா ஊறி இருக்குது. இதை நல்லா தண்ணியிலேருந்து வடித்து தனியாக எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. இப்போது நாம் கலந்து வச்சுருக்க அந்த மசாலாவை இது மேலே அப்படியே ஊற்றி அந்த சிக்கனை வந்து நம்ம நல்லா பெரட்டி வைக்க போகிறோம். இந்த மசாலா கலவையுமே நம்மளுக்கு ஒரு மணி நேரம் ஊறணும். அதுக்கு முன்னாடி ஒன்று ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மைதாவை அதில் நல்லா பெரட்டி கொஞ்சம் மசாலாவை திக்காக்கிட்டு ஊற வச்சிடுங்க. அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா நல்லா நீங்கள் பெரட்டியும் விட்டுறலாம். இந்த மாதிரி ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் கடாயில் நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. இப்போது நான் கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ரெண்டு chicken leg பீஸையும் அதில் போட்டு நல்லா முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு பொரிங்க. கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் போல் நான் வந்து நல்லா எண்ணெயில் பொரிச்சிருக்கேங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொரியவும் அந்த எண்ணெயோட கொதிநிலை வந்து அதை பபிள்ஸ்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போ அதை வந்து நல்லா வடி ட்ரெயின் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் இட்லி பாத்திரத்தில் எப்பவும் போல் தண்ணி ஊற்றி வச்சுட்டு தட்டு போட்டு நல்லா ஆவி வரவும் இந்த ரெண்டு லெக் பீஸையும் வச்சு மூடிடுங்க. குறைஞ்சபட்சம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சிக்கன் பீஸ் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்மோக்கில் வைக்க போகிறோம். அதுக்கு வீட்டில் வந்து சாம்பிராணி புகை போடுறதுக்கெலாம் இப்போ ரவுண்ட் ஷேப்பில் கறிக்கட்டையெல்லாம் வந்துருச்சு. ஸோ அந்த கோலை தான் நான் எடுத்து கேஸ் ஸ்டவ்வில் வச்சு அதை நல்லா கங்கு மாதிரி வரவும் அதை ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சு அந்த ரெண்டு சிக்கனையும் ஒரு பாத்திரத்தில் வச்சு அந்த கோலில் நான் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றுறேன். உடனே புகை வர ஆரம்பிக்குது. புகை வரவும் நீங்கள் மூடி போட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வச்சுருங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்மோக் உள்ள இதாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு சிக்கனுக்கு சூப்பராக ஃப்ளேவர் கொடுக்குங்க. பாருங்கள், சிக்கன் வந்து பிச்சு பார்த்தா எவ்வளோ பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது. அதுக்கு காரணம் நம்ம முதல்ல ஊற வச்சது தான். வினிகர் எதுவுமே சேர்க்கலை, கலர் பொடி கூட சேர்க்கலை. ஸோ இந்த வித்தியாசமான சூப்பரான சிக்கன் ரெசிபிக்கு Athira Junction சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.